வேறு லெவலில் அமேசிங்கான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. எனக்கு காரணம் தெரில, விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறல லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். விஜய் தொல்லை இல்லைன்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து ரொம்ப சந்தோஷமாக வந்து இருக்காங்க. எப்படியோ நமக்கு நல்ல காலம் வரப்போகுது, இனிமேட்டு நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஹாப்பியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து என்னடி நம்ம நினச்சது ஒன்று நடக்கிறது ஒன்று. அம்மா அங்கே நமக்கு என்னென்ன மரியாதை கிடைக்கணுங்கிற விஷயத்தெல்லாம் தான் முன்கூட்டியே வந்து முடிவு பண்ணி வச்சிட்டோம்ல. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம என்ன பண்ணுவோம், இருமா நான் ராஜ மரியாதையோட திருப்பி நான் அந்த வீட்டுக்குள்ளே வந்து போய் காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட அதிகாரிங்களுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. சார் இது மாதிரி என் பேரில் ஏகப்பட்ட சொத்துலேருந்து எல்லாமே வந்து என் பேரில் தான் சார் இருக்குது. ஆனால் என்ன பண்ணுறது, என்ன அந்த வீட்டுக்குள்ளேயே விட மாட்டேங்கிறாங்க. தயவு செஞ்சு நீங்கள் தான் சார் வந்து ஏதாவது பண்ணி எனக்கு உண்டான நியாயத்தை நீங்கள் வாங்கி தரணுங்கிற மாதிரி கேட்ட உடனே சரிம்மா வாங்கி தந்துடலாம் உண்மையிலேவா அப்படின்னு சொல்லும்போது அவங்க வராங்க. அவங்க ஏகப்பட்ட விஷயத்த வந்து காட்டுறாங்க. காட்டி முடிச்சோன்னா ஆமாம் இது எல்லாம் உங்களுக்கான உரிமையில் இருக்குது, நிச்சயம் நீங்கள் பார்த்து அவங்கள வந்து இருக்க சொல்லணும்னு சொல்லிட்டு கேஷுவலாக வந்து வராங்க அதிகாரியெல்லாம். என்னம்மா இந்த வாட்டி அவ ஏகப்பட்ட அதிகாரியை கூட்டிகிட்டு வந்திருக்காங்க, நாங்கள் இது மாதிரி இந்த டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தவங்க, சரி இருக்கட்டும் அதுக்கு என்ன இப்போங்கிற மாதிரி மாறன் வந்து கேட்குறாங்க. நீங்கள் எல்லாம் விஜியோட சொந்தமான இடத்துல வந்து இருக்கீங்கன்னு நாங்கள் சொல்லிகிட்ருக்கோம், மரியாதையாக இந்த இடத்த விட்டு போங்கன்னு விஜி வந்து கேட்க சொல்லியிருக்காங்க. உங்களை பார்த்தாலே அவர்களுக்கு பயமாக இருக்கா, அதனால தான் என்னை வச்சு கேட்க சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி ஒரு பத்து அதிகாரிக்கிட்ட வந்து கேட்குறாங்க. என்னது அவளோட சொத்தா, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? இது எங்கள் அண்ணன் சின்ன வயசுலேருந்து கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாரித்து ஒரு வீட்டை கட்டியிருக்காப்புல. அவள் எந்த ஊரில் எவ்வளோ சொத்தை வந்து யார்கிட்டேருந்து வாங்கியிருக்கா எங்களுக்கு தெரிஞ்சே ஆகணுங்கிற மாதிரி வள்ளியும் மாறன்னு கேட்குறாங்க. மரியாதையாக அந்த வீட்டை விட்டு போங்க, யார் பேரில் வந்து சொத்து இருக்கோ அவங்களுக்கு தான் உரிமை அதிகம் அப்படின்னு சொன்னோன்னே வீரா வந்து கடுப்பாயிட்டாங்க. சார் அவள் ஏதோ பித்தலாட்டம் பண்ணிகிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கீங்க. நாங்கள் சின்ன வயசுலேருந்து எங்கள் அண்ணனை பற்றியெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையா? உழைச்சி மேலே ஏறி வந்திருக்கிறவங்க சார். இவ்வளோ மாதிரி யாரையும் அடித்து புடுங்கியெல்லாம் நாங்கள் வறந்ததில்லை அப்படின்னு நம்ம வள்ளி அம்மாவும் பேசும்போது வீரா வந்து அமைதியாக இருக்க சொல்கிறாங்க. சரி சார், நீங்கள் அவங்கக்கிட்ட தான் எல்லாமே இருக்குங்கிற விஷயத்துக்கு என்ன உத்தரவாதம் அப்படின்னு சொல்லும்போது இந்தாங்கன்னு சொல்லி அந்த பேப்பர் எல்லாத்தையும் வந்து காட்டுறாங்க. இந்த பார்த்த உடனே தூக்கி வாரி போட்டுருது நம்ம வீராக்கு. எல்லாம் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. உடனே டக்குன்னு வாங்கிடுறாங்க வீரா கிட்டேருந்து. நீங்கள் பார்த்துட்டீங்கல்ல அது போதும், தெரிஞ்சுக்கங்க இது யார்கிட்ட இருக்குது என்ன பேரில் இருக்குன்னு எல்லாமே வந்து தெரிஞ்சுக்கிட்டாலே போதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே என்ன பண்ணு எது பண்ணுன்னு சுத்தமாக வந்து தெரியல. அப்படியே பேரதிர்ச்சியாக பாட்டத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க ஒட்டுமொத்த குடும்பமாக.
அடியாத்தி, நான் உங்களை நைட்டோட நைட்டெலாம் வந்து துரத்தலாம் மாட்டேன். நான் சொல்கிறத மட்டும் கேட்டிங்கன்னா நீங்கள் இந்த வீட்டில் நிம்மதியாக இருக்கலாம். இல்லாட்டி நீங்கள் நாளைக்குள்ளே எல்லாத்தையும் வந்து எடுத்துகிட்டு போயிடுங்க. என் வீட்டில் நான் தான் நிம்மதியாக இருப்பேன். இனிமேட்டுக்கு எதுக்கு எதிர்த்த வீட்டில் வந்து தங்கணும்? இம்மாம்பெரிய வீடே வந்து நம்மளோட தான். எடுத்த உடனே நான் இதெல்லாம் சொல்லியிருப்பேன். ஆனால் என்ன பண்ணுறது, நீங்கள் ஓவராக வந்து பர்ஃபார்ம் பண்ணுறீங்களா, அதுக்கேற்ற மாதிரி செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு தான் நான் அமைதியாக வந்து விட்டுட்டேன். என்ன மச்சான் நான் சொல்கிறதெல்லாம் கரெக்டாக அப்படின்னு சொல்லும்போது செம்மையாக வந்து கோவப்படுறாங்க. விஜய் அடிக்கலான்னு வரப்ப வீரா வந்து தடுத்துட்றாங்க. அதிகாரிகிட்ட நான் ஆல்ரெடி வந்து சொல்லி வச்சுருக்கேன், நீங்கள் ஏதாவது அடிச்சிங்கன்னா இந்த பிரச்சனை வேறு லெவலுக்கு போய் ரெண்டு மூணு வருஷம் வந்து உள்ளே இருக்கிற மாதிரி ஆகிடும். பார்த்துக்கங்க மச்சான், அடிக்கணுமா வேணாமான்னு முடிவு பண்ணிக்கங்க அப்படின்னு சொன்னோன்னே அமைதியாகிடுறாங்க அந்த இடத்துல. என்னன்னா நமக்கு எப்படி நான் இப்படியெல்லாம் நடக்க போகுது? என்ன மாமா நீங்கள் எப்போ எந்த இடத்துல கையெழுத்து கேட்டிருக்கீங்க? மாமா நியாயம் நம்ம பக்கம் இருக்கிறப்ப நிச்சயம் எல்லாத்தையும் நான் சமாளிச்சுக்கிறேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கன்னு சொல்கிறப்ப, என்னம்மா இப்படியெல்லாம் வந்து நடக்குது, நானே புத்திசாலியாக இருக்கணும் இருக்கணும்னு சொல்லிட்டு இப்போ உங்கள் எல்லாரையும் நான் கடைக்கும் சொந்தம் இல்லை, இந்த வீட்டுக்கும் உரிமை இல்லைன்னு அவள் எல்லாத்தையும் நம்மக்கிட்டேருந்து வாங்கிட்டாலே இப்போ அவள் பேச்சை கேட்டு இந்த வீட்டிலலாம் நம்மளாலலாம் இருக்க முடியாது. வெளியில் மூட்டை தூக்கி பொழைச்சாலும் பொழைப்போம் தவிர அவள் பேச்சை கேட்கணும்னு அவசியம் இல்லை, தேவையும் இல்லை. நாங்கள் இந்த சொத்துக்கு பின்னாடி நின்னதே இல்லடி. நாங்கள் நிம்மதியாக சந்தோஷமாக வந்து இருக்கணும். அதுக்கு தேவை எங்களுக்கு ஒரு இடம். அது நாங்கள் எப்படி உழைச்சி உருவாக்கணும்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும். இருக்கிறத வச்சு சந்தோஷமாக இருக்கிறதுல நாங்கள் அதில் எக்ஸ்பர்ட்டு. அதை விட்டுட்டு திடீர்னு ஒருத்தனுக்கு மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிட்டு அவன் மேலே ஏறி வந்த உடனே கீழே இருக்கிறவனை பார்த்து நையாண்டியாக வந்து சிரிச்சானா அது மாதிரி இருக்குது உன்னோட அபிப்பிராயம்லாம். என்ன மாமா நான் அப்படியெல்லாம் உங்களெல்லாம் துரத்த மாட்டேன். நானும் இந்த வீட்டில் இருக்கேன், என் கூட நீங்கள் இதே வீட்டில் ஏதாவது ஒரு மூலையில் வந்து இருந்துக்கங்க போதும்ல அப்படின்னு சொல்லி சோபாவில் வந்து உட்காரலான்னு வரப்ப இது இப்படியே போயிட்டு இருந்தால் சரி வராது அப்படின்னு சொன்னோன்னே, சரி தைரியம் இருந்தால் என் முன்னாடி வந்து உட்காந்துப்பாரு அப்படின்னு சொல்லி நம்ம மாறன் வந்து சொன்னோன்னே, ஏ வேணாண்டி அடிச்சிட போகிறான். ஏ அம்மா அடிக்கட்டுமா, அவன் அடித்தானா அடுத்த கட்டத்துக்கு நான் கொண்டு போயிட மாட்டேனா? என்ன மச்சான் அடிக்க போகிறீங்களா, இல்லாட்டி நீங்கள் அடிச்சிட்டீங்கன்னு சொல்லி நான் வந்து சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லும்போது அமைதியாக வந்து நின்றுட்டுருக்காங்க மாறன்லேருந்து வீராலேருந்து எல்லாரும். அப்போன்னு பார்த்து சரி நம்ம எல்லாம் வந்து துணியெல்லாம் பேக் பண்ணுங்கள் இங்கேருந்து போகலான்னு சொன்னோன்னே வீராவும் மாறனும் வந்து அப்படியே மாடிக்கு போகிறாங்க. வீட்டில் இருக்கிற எல்லாரும் போகிறாங்க. நம்ம ராமச்சந்திரனுக்கு ஆசை ஆசையாக இந்த வீடு வந்து ரொம்ப பிடிக்கும். காவேரி அம்மா இங்கே தான் இருந்தாங்க. அதனால தான் வந்து ஃபீலிங்காக வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. காவேரி நான் செஞ்ச செயல்னால நம்ம குடும்பத்தையே வந்து ரோட்டுக்கு கொண்டு வந்துட்டேனே, இப்போ எப்படி இது எல்லாத்தையும் வீரா வந்து மாற்ற போகிறான்னு தெரியலங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம காவேரி அம்மா ஃபோட்டோவை பார்த்து வள்ளி வராங்க. வள்ளி வந்து, அண்ணே விடுண்ணே, இது என்னமோ நமக்கு போதாத காலமாக இருக்குது, ஆனால் நம்ம கண்டிப்பாக ஏதாவது ஒன்று பண்ணுவோண்ணே, நீ எதுக்கும் கவலைப்படாதுன்னு சொல்லி அன்பா பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே என்ன பொண்ணு எது பண்ணுன்னு தெரில. ஆனால் நம்ம பசங்க நான் பண்ண தப்புனால இப்போ கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. ஒரு வார்த்தை கூட யாருமே இது மாதிரிலாம் கேட்கவே இல்லை. ஆனால் நம்ம வீட்டு பசங்க சொத்து வந்து முக்கியமாக நினச்சிருக்காங்க. ஆனால் அது மட்டுமே முக்கியம்னு நினச்சது இல்லைண்ணே, குடும்பம்தான் முக்கியம்னு நமக்கு தெரியும்ண்ணே, விடுண்ணே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது, அதனால தாம்மா என் மனசுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. சட்டையை பிடிச்சி என்னையா நீ எப்படி ஏமாந்து போயிட்ட, இப்போ நாங்கள் உன் கூட சேர்ந்து கஷ்டப்படணுமான்னு சொல்லி கேட்டிருந்தா கூட என் மனசுக்கு நிம்மதியாக இருக்கும். எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், எங்களோட ஒற்றுமையை உன்னால் எப்போதும் வந்து தகர்க்கவே முடியாதுன்னு சொல்கிறாங்கல்ல, அதை நினச்சாதான் கஷ்டமாக இருக்குது. விடுன்னு செய்யலாம், நீ எதுக்கும் கவலைப்படாதுன்னு சொல்லிட்டு அப்படியே எல்லா துணியும் வந்து பேக் பண்ணிகிட்ருக்காங்க. வள்ளி அம்மாவுக்கும் வந்து தனியாக வந்து சொத்தெல்லாம் முன்னாடியே வந்து பிரித்து வச்சுருக்காங்க. அதனால் அந்த சொத்தெல்லாம் வந்து தப்பிச்சிச்சு. அதை வச்சு நம்ம பெரிய மிகப்பெரிய ஆளாக வந்து திருப்பி வந்துடலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் என்ன பண்ணுறது, இனிமேட்டு கடை பேர்லேருந்து எல்லாத்தையும் அவள் மாற்றி வச்சிருவா, அதை நினச்சாதான் கஷ்டமாக இருக்குங்கிற மாதிரி யோசிச்சுட்ருக்காங்க. வேறு லெவலில் ட்விஸ்ட் அண்ட் டேர்னோட வந்து கொண்டு போயிட்டுருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். இப்போ அடுத்தது இந்த கடையையும் வீட்டையும் இந்த சொத்து எல்லாத்துக்கும் அதிபதி நம்ம ராமச்சந்திரன் தானே நம்ம வீரா நிரூபிக்க போகிறாங்க. எப்படி இந்த விஷயத்தெல்லாம் நிரூபிக்க போகிறாங்கன்னா அப்கமிங் எபிசோடோட ட்விஸ்ட்டாக வந்து இருக்க போகுது. அம்மா இனிமேட்டு இந்த வீட்டில் நம்ம தாம்மா வந்து எல்லாமே, இதை யாராலையும் வந்து மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து யோசிச்சுட்ருக்காங்க, விஜயும் அவங்க அம்மாவும்.